Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா kotthavarangai porriyal. kotthavarangai porriyal பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி பேட்டர்னில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதோடு இல்லாமல் இந்த கொத்தவரங்காவை பற்றின ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த வீடியோ. அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கனமான கடாய் ஹீட் பண்ணிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட கடுகு, உளுத்தம் பருப்பு அது நல்லா பொரிய விட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு இது நல்லா செவந்து வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். கொத்தவரங்காயில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பற்களுக்கும் எலும்புகளுக்கும் நல்ல உறுதி அளிக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு கொத்தவரங்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கொத்தவரங்காயை வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட்டுட்டே வாங்க. இதனால் எடை குறையிறதுக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டு திரும்ப மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் போல் குக் பண்ணி எடுத்துருவோம். திரும்ப இதை எடுத்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா சீராக வேகணும். அதுக்காக தான் இப்போ கலந்து விட்டு திரும்ப இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிவிடுவோமா? அதுக்கு வந்து நான் ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கும் கம்மியாக வந்து நான் மஞ்சள் தூளும் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு கொர கொரப்பாக தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கொத்தவரங்காய்க்கு இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி போடுறப்ப அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த காய் வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து இது முக்கால் பாகம் அளவுக்கு இது நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலா வந்து இதோடு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுற வேண்டியது தான். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புல இருக்க தேவையற்ற கொழுப்புகளை வந்து இது சரி செய்யுது. அதோடு இல்லாமல் இதயம் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து வரவிடாமல் தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த கொத்தவரங்காய்க்கு அதிக தன்மை இருக்குது. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கலந்து விட்டுட்டேன். இது இப்போ திரும்ப வந்து நான் மூடி போட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இந்த கொத்தவரங்காவை சாப்பிட்டே வர்றதுனால பிம்பிள்ஸ் குறையும். அதோடு இல்லாமல் பிம்பிள்ஸ்னால ஏற்படுற பிளாக் மார்க்ஸும் குறையும். இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்டே வர்றதுனால வந்து ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் தீரும். அதோடு இல்லாமல் வந்து இது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு ரெண்டு இல்லைனா மூணு முறையாச்சும் இந்த kotthavarangai porriyal செஞ்சு கொடுங்க. அதோடு இல்லாமல் இது மலச்சிக்கல் பிரச்சனையும் சரி செய்யும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் இது தீர்க்கிறதுக்கு இந்த கொத்தவரங்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங்.